அனைவருக்கு வணக்கம். Aaha kalyanam new promo. மகா வந்து சூர்யாவுடைய ஐடியாவை நினச்சி ரொம்பவே பெருமைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே வந்து உண்மையிலே சூர்யா உங்களுடைய ஐடியா ரொம்பவே சூப்பராக இருக்குது அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. மாப்பிள்ளை நீங்கள் கவலையே பட வேண்டாம், மென்மேலும் நீங்கள் வளருவீங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க புதுசாக இந்த மாதிரி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுற விஷயம் கௌதமுக்கு தெரிய வருது. அவங்களோட பிஸ்னஸ் அழிக்கணும்னு சொல்லிட்டு கௌதம் வந்து ரெண்டு மூணு ஆள் செட் பண்ணியிருப்பாங்க. செட் பண்ணி நைட்டோட நைட்டாக அவங்க பண்ணி வச்சுருந்த சிலையெல்லாம் பார்த்தீங்கன்னா பாதி எல்லாம் உடச்சி போட்டுட்டு பாதி எல்லாம் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அடுத்த நாள் வந்து தான் பார்க்குறாங்க, அந்த சிலை எதுவுமே இருக்கிறதில்ல, எல்லாமே தள்ளி விட்டு உடச்சி விட்டு போயிருப்பாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு சூர்யா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன இது சூர்யான்றாங்க. எனக்கு ஒன்றுமே புரியல மகா, யாரும் நைட்டோட நைட்டாக வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க, அவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம எல்லாருமே செஞ்சோம், செஞ்சது எல்லாமே இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்ட்டு ரொம்ப எமோஷ்னல் ஆகுறாங்க. நம்ம கஷ்டப்பட்டது எல்லாமே இப்படி வீணாக போயிடுச்சு, கண்டிப்பாக இது அந்த கௌதமுடைய வேலையாக தான் இருக்கும், நம்ம மேலே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவன் தான் இப்படி பண்ணியிருப்பான், இன்னைக்கு அவனை சும்மா விட போகிறதில்ல அப்படின்றாங்க. மாப்பிள்ளை கோவப்பட்டு ஒன்றும் ஆக போகிறதில்ல, அடுத்து நம்ம என்ன பண்ணுறதோ பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. மறுபடியும் வந்து எப்படி தான் வந்து அந்த சிலையெல்லாம் நல்லபடியாக செஞ்சு முடிக்க போகிறாங்க அப்படின்ட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.